நாளைக்கு நான் கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு போயிடுவேன். ஆனா நான் இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போனாலும் இந்த விஷயத்துல மட்டும் அண்ணி என்னை நீங்க விட்டு கொடுத்துடக்கூடாது.
அவங்களுக்கு குழந்தை பிறந்த குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய ஃபர்ஸ்ட் நான் வாங்கணும்னு இருக்கு சார்.
நீ என் மருமக மட்டும் இல்லடா, என் அப்பன்.
அந்த உரிமையை கொடுக்கணும்.
கண்டிப்பா சார்.
கண்டிப்பா. அந்த பொண்ணு வேற எதுவுமே கேட்கல பாருங்க. சிம்பிள், எனக்கு பத்து பவுன் போடணும், ஐம்பது பவுன் போடணும், ஐம்பது பவுன் போடணும், அதெல்லாம் கிடையாது. குழந்தை பிறந்த உடனேயும் அத்தைக்காரியா நான் தான் முதல்ல கையில வாங்கணும்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
அத்தைக்காரியா நான் தான் முதல்ல கையில வாங்கணும். கமிட்மெண்ட். அந்த குழந்தைய நீங்க யாரா பாக்குறீங்க?
எங்க அப்பாவா பாப்பேன் சார், பையன் பிறந்தா.
அப்பாவா பாப்பீங்க.
சார், என் பையன் வந்து ஒன்றரை வயசில் நான் வந்து எங்கள் நாத்தனார்கிட்ட விட்டு போனேன். நான் ஒர்க் போய்கிட்டு இருக்கேன். மார்னிங் செவன் தேர்ட்டிக்கு போயிடுவேன், நைட் வர செவன் தேர்ட்டி ஆகும். அது வரை எங்கள் நாத்தனார் தான். இப்போ ஃபோர் இயர்ஸ் ஆகுது. அவனுக்கு சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து எல்லாத்துலேருந்து எல்லாமே எங்கள் நாத்தனார் தான் பார்த்துக்கிறாங்க. ஸ்கூலுக்கு அனுப்புறது எதுவுமே நான் பார்க்குறதில்ல.
இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம்.
எல்லாமே எங்கள் நாத்தனார் தான் பார்த்துக்கிறாங்க. அவங்க அவங்க கல்யாணம் பண்ணி போயிட்டா எனக்கு ரொம்ப கஷ்டமாயிரும்.
ஓ, நீ அப்படி வரியா?
ஓகே, ஆக்சுவலாக உங்களுக்கு கஷ்டமாக இருக்கோ இல்லையோ, உங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஏங்கி போயிருங்கல்ல.
அவங்க எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு, ஒரு அக்கா தங்கச்சி எனக்கு கிடையாது.
தம்பி, ஃப்ளாஷ்பேக் தானே?
நான் வந்து வேற ஊர்ல இருந்து வந்திருக்கேன்.
புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட். நானு கந்தர்வக்கோட்டை.
எங்க புதுக்கோட்டையில?
லவ் மேரேஜ். நாங்க
பேருமே ஸ்போர்ட்ஸ் பிளேஸ்.
என்னங்க சொல்றீங்க? ஏங்க
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க, மூணு நாத்தனார் இருக்கு நாத்தனார் இருக்கு உனக்கு, நீ போய் என்ன பண்ண போற அப்படின்னு நான் கேட்டாங்க. ஆனால் இங்கே வந்தோடனே மூணு நாத்தனார் எனக்கு நாத்தனார் மாதிரியே கிடையாது. ஒரு சிஸ்டர்ஸாக ரொம்ப ஜாலியாக எப்பவுமே என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது.
என்ன நாத்தனார்கள்லாம் எங்கிட்டு தனியாக அழ ஆரம்பிச்சிட்டீங்க? அண்ணிய அண்ணிய பிரிகிறதுல கவலையா, அம்மா பிரிகிறத கவலையா, இல்லை குழந்தைங்களை பிரிகிறதுல கவலையா?
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களேன்.
சரி, சொல்லி தொலைறேன்.
எங்க அண்ணன் பையனை சார்.
உங்க அண்ணன் பையனா? அதான் மெயின். அண்ணன் பிள்ளை அண்ணன் பிள்ளைங்களை நினைக்கிறாங்க. அந்த பாண்டு தான் பெரிய பாண்ட்.
அவனை வந்து நம்ம என் பையன் நம்ம என் பையனா தானே சார் நினச்சி வளர்த்தேன். இப்போ வரைக்கும் அப்படி தான் நினச்சி வளர்க்குறேன்.
ஃப்ரெண்டு மாதிரி பழகிட்டோம் சார் அண்ணி. அதனால அவங்க அழுத உடனே அவங்க அழுத உடனே எனக்கு அது வந்து
அவங்க அழுகிறத பார்த்தோன்னே அழுக வந்துருச்சு. ஓ, நீங்களாம் எந்த ஊரு?
திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட். வேலூர் திருப்பத்தூரா?
திருப்பத்தூரா?
ஆமாம் சார்.
அப்ப அந்த மேட்ச் எங்க நடந்துச்சு?
சார், நாங்கள் நிறைய நேஷனல்ஸ் சொன்னோம்.
அதான் கேட்டேன், அந்த மேட்ச் எங்க
நடந்துச்சுன்னு.
பஞ்சாப்ல.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
ஏ அப்பா, எதுலமா நேஷனல்ஸ் நீங்க?
ஹேண்ட்பால்ல சார்.
ஹேண்ட்பாலா? கிரேட். ஒரு சின்ன ஊர், அவங்களுடைய ஊர்
கரம்பக்குடியிலேருந்து போறப்ப கந்தர்வக்கோட்டைங்க
ஜங்ஷன். அது இப்போ கூட ஒரு சின்ன டவுன் தான். அங்கேருந்து ஒரு நேஷனல் பிளேயர். வேண்டாம் என்று சொன்னாலும் இதில் நான் தலையிடுவேன்.
சார், அவங்க வந்து காய்கறி வந்து காய்கறி கீரை எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. சின்ன வயசுல இருந்தே வந்து அவங்க வீட்டில் எதுவுமே அவ வந்து சாப்பிடு அப்படின்னு சொன்னா கூட அவ சாப்பிட மாட்டான்.
சாப்பிடு.
நான் வந்த உடனே அவளுக்கு என்ன விதத்துல காய்கறி பிடிக்குமோ அந்த விதத்துல செஞ்சு விதத்துல செஞ்சு இப்ப அவ சாப்பிடுறா காய்கறி. இது என்னோட உரிமை.
சாப்பிட வச்சிருக்கீங்க.
சாப்பிட வச்சிருக்கேன்.
கூச்சப்படாம சாப்பிடுங்க.
அம்மா, என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க.
ஆக்சுவலாக நாங்கள் மூணு பேர் இருக்கனாலே உங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க சார்.
ஆ.
நான் மோஸ்ட்லி என்ன நினைப்பேன் என்ன நினைப்பேன்னா உங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நம்ம உள்ள தலையிடக்கூடாதுன்னு நான் கொஞ்சம் ஒதுங்கி இருப்பேன்.
Very good.
சும்மா சின்ன சின்ன சண்டைனாலுமே இப்போ அண்ணா சில நேரம் அண்ணி மேல கரெக்ட் இருக்கும் மேல கரெக்ட் இருக்கும் சில நேரம் அண்ணா மேல கரெக்ட் இருக்கும். ஆனா அண்ணா மேல கரெக்ட் இருக்கும்போது நான் அண்ணி கிட்ட போய் எங்க அண்ணா கரெக்ட் கரெக்டாக தானே சொல்றாங்க, நீங்க ஏன் அதை ஏத்துக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லணும்னு தோணும்.
அப்படியா?
பட் அதை வந்து அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால நம்ம தலை நம்ம தலையிட்டு அது சண்டையா போயிடக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல அமைதியா இருந்துருவேன்.
ஒருவேளை
சி அதான் பிரச்சனையே.
சார், எனக்கு வந்து மேரேஜ் ஆயிருச்சு. என் அங்கே என்ன பிரச்சனை வந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து நிக்கணும்னு ஆசைப்படுறேன் சார்.
ஓகே, உங்க வீட்ல ப்ராப்ளம் வந்தா ஃபர்ஸ்ட் அண்ணி தான் வந்து நிக்கணும்.
அவங்க வந்து
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
நான் தப்பு பண்ணாலும் எனக்கு அவங்க ரெண்டு பேரும் வந்து நிக்கணும், நான் கரெக்டா பண்ணாலும் ரெண்டு பேரும் வந்து நிக்கணும். ரெண்டு பேரும் வந்து நிக்கணும்.
எவ்வளவுதான் எவ்வளவுதான் சண்டை வந்தாலும் அவங்க கிட்ட நான் ஒரு விஷயம் சொன்னா அவங்க என்ன புரிஞ்சுக்கணும் சார்.
நீங்க சொல்றது கரெக்ட்.